ஒட்டன்சத்திரம் அருகே இணைப்புச் சாலை அமைப்பதற்கான ஆய்வுப் பணியை அமைச்சர் அர.சக்கரபாணி மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து வேடசந்தூர் செல்லும் சாலையில் அத்திக்கோம்பைக்கும் காளாஞ்சிப்பட்டிக்கும் இடையே மதுரை பொள்ளாச்சி நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் உள்ளது. இந்த வழியாக நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. பொள்ளாச்சியில் இருந்து வரும் வாகனங்கள் நீண்ட தூரம் சென்று ஒட்டன்சத்திரத்துக்கு பெரும் சிரமத்தோடு வரவேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க நான்கு வழிச்சாலை மேம்பாலத்தின் ஒரு பகுதியில் காளாஞ்சிப்பட்டி இணைப்புச் சாலை அமைப்பதற்கான ஆய்வுப் பணியை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.சக்கரபாணி ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இதே நான்கு வழிச்சாலையில் கொல்லப்பட்டி பிரிவில் பாலம் கட்டுவதற்கான ஆய்வுப் பணியை அமைச்சர் அர.சக்கரபாணி மேற்கொண்டார். ஆய்வின் போது திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி, தாசில்தார் பழனிசாமி, நகராட்சி தலைவர் திருமலைசாமி, திமுக ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன், தங்கச்சியம்மாபட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.